Karthigai தீபம்ங்கிறது தமிழர்கள் தங்கள் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் பிரகாசமா தீபங்களை ஏத்தி மகிழ்ச்சியா கொண்டாடுற ஒரு தீப திருநாள். தீபமானது இருளை நீக்கி ஒளியை தருவது போல நமது வாழ்க்கையில இருக்க இருளான காரியங்கள் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகி இன்ப வாழ்வு வாழணுங்கிறதுக்காக இன்முகத்தோட மாதம் முழுவதும் விளக்கு ஏத்தப்படுற தமிழ் மாதம்தான் கார்த்திகை. மாதம் முழுவதும் தீபங்கள் ஏத்தலைனாலும் திருக்கார்த்திகை அன்னைக்கு வீடு முழுவதும் தீபங்களை ஏத்தி வைப்போம். இந்த நல்ல நாள் வருஷா வருஷம் கார்த்திகை நட்சத்திர நாள்ல பௌர்ணமி அன்னைக்கு கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை தீபமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கோலாகலமா கொண்டாடப்பட இருக்கு. karthigai deepam கொண்டாடப்படுவதற்கு பின்னால் இருக்கும் வரலாறு என்ன? தீப நாளின் சிறப்புகள் என்ன? மூன்று நாள் திருநாளில் தீபம் ஏற்றும் முறை எப்படி? விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம், விளக்கு எந்த திசையில ஏத்துனா என்ன பலன் கிடைக்கும்? குத்து விளக்கு ஏத்தும் போது ஒவ்வொரு முகத்துக்கும் என்ன பலன் கிடைக்கும்? இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவுல சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பண்டைய காலம் முதலே கார்த்திகை தீப திருவிழாவை ஒரு பெரிய பண்டிகையா நம்ம முன்னோர்கள் விசேஷமா கொண்டாடி வர்றாங்க. சிவாலயங்கள்ல கோலாகலமா கொண்டாடுற திருவிழாக்கள்ல முக்கியமானது திருக்கார்த்திகை தீப திருவிழா. எல்லா சிவன் கோயில்கள்லயும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவை விமர்சையா கொண்டாடப்படுது. தமிழ் கடவுளான முருகனுக்கும் காக்கும் கடவுளான பெருமாளுக்கும் உகந்த மாதமா பக்தர்களால கொண்டாடப்பட்டு வருது. கார்த்திகை மாதத்துல வர்ற கார்த்திகை நாள் மற்ற கார்த்திகை நட்சத்திர நாளை விடவும் விமரிசையா தமிழர்களால கொண்டாடப்பட்டு வர்ற ஒரு விழா. கார்த்திகை தீப விழாவை குமராலய தீபம், சர்வாலய தீபம், விஷ்ணுவாலய தீபம்னு மூணா பிரிச்சு கோவில்கள்லயும் வீடுகள்லயும் கொண்டாடுவாங்க. குமராலய தீபம்னா கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரம் வரும் நாள்ல முருகன் கோவில்ல கொண்டாடப்படும். விஷ்ணுவாலய தீபம்னா கார்த்திகை மாதத்துல ரோஹிணி நட்சத்திரம் வர்ற நாள்ல விஷ்ணு கோவில்கள்ல கொண்டாடப்படும். சர்வாலய தீபம்னா எல்லா இந்து கோவில்கள்லயும் வீடுகள்லயும் கார்த்திகை மாதத்து பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாள்ல கொண்டாடப்படும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில ஆறு மணிக்கு மேல வாசல்ல விளக்கு ஏத்தணும். ஏத்த முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூணு நாள்ல கட்டாயம் ஏத்தணும். கார்த்திகை தீப திருவிழாவை கொண்டாடப்பட்டதுக்கு நம் பழந்தமிழ் இலக்கியங்கள்ல சான்றுகள் நிறையவே இருக்கு. திருஞான சம்பந்தர் திருமயிலையில நந்தவனத்துல பாம்பு கடிச்சு இறந்து கலசத்துல சாம்பலா இருக்க பூம்பாவைங்கிற இளம் கன்னி பெண்ண மறுபடியும் உயிர் பெற செய்ய திருப்பதிகம் பாடினாரு. அதுல கார்த்திகை விளக்கீடு காணாது போதியோன்னு பாடியிருக்காரு. கார்த்திகை திருவிளக்குகள் ஏற்றி கொண்டாடப்படும் காட்சிய காணாது செல்வது முறையாங்கிறது தான் அதோட அர்த்தம். நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கில் தகைமையுடையவளாகின்னு இன்னொரு பழந்தமிழ் பாடல் சொல்லுது. நன்மை மிக்க கார்த்திகை விழாவில் நாட்டினர் ஏத்தி வைத்த முதல் தீபத்தை போல் அழகுடையவளாய்ங்கிறது இதோட அர்த்தம். திருக்கார்த்திகை திருவிழா கொண்டாடப்படுவதற்கான நோக்கம் நான்கிற அகந்தையோட தான் மனிதர்கள் வாழ்றாங்க. நமக்கு மேலாக ஒருவன் இருக்கிறான், ஆணவத்தோட இருந்தா நமக்கு அவன் புத்தி புகட்டுவான்கிற அரிய தத்துவத்தை விளக்கத்தான் இந்த விழா எடுக்கப்படுது. தீப திருவிழா ஏற்பட்டதற்கான வரலாற பார்க்கலாம். ஏற்கனவே இது போன பதிவிலேயே சொல்லி இருந்தேன். தெரிஞ்ச வரலாறு தான், புதுசா பாக்குறவங்களுக்காக சுருக்கமா சொல்றேன். ஒரு முறை பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்கள யார் பெரியவர்னு சர்ச்சை ஏற்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்த மற்ற தேவர்கள் கவலை அடைஞ்சு சிவபெருமான் கிட்ட போய் நடந்ததை சொல்லி இந்த சண்டையை நிறுத்துமாறு கேட்டுக்கிட்டாங்க. தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சிவபெருமான் பிரம்மா மற்றும் விஷ்ணுவின் முன் தோன்றி ஒரு பெரிய ஜோதிர்லிங்கம் வடிவத்தை எடுத்து அடியையும் முடியையும் தேடும்படி அசரீரியாக சொன்னாரு. சிவபெருமானின் முடிய பிரம்மாவும் அடிய விஷ்ணுவும் பார்த்து வரணும்னு முடிவு செஞ்சாங்க. அன்னப்பறவை உருவெடுத்து சிவனின் முடிய பார்க்க உயர பறந்தார் பிரம்மா. விஷ்ணுவோ வராக உருவெடுத்து பூமியை தோண்டி சிவனின் பாதத்தை பார்க்க போனாரு. பிரம்மா உயர பறக்க பறக்க சிவன் உயர்ந்துகிட்டே போனாரு. விஷ்ணு கீழே போக போக சிவனின் கால்கள் நீண்டுகிட்டே போச்சு. இருவருமே அடிமுடி தேடி காண முடியாம சிவபெருமானே முழு முதல் கடவுள்னு ஏத்துக்கிட்டாங்க. அப்போ சிவன் ரெண்டு பேர்கிட்டையும் இந்த உலகத்துல யாருமே பெரியவர் இல்ல, நமது மனதில் இருக்கும் அகங்காரமே இது போன்ற போட்டிகளுக்கு காரணமாகிறதுன்னு அசரீரியாக சொன்னாரு. அப்போ சிவன் ஜோதி பிழம்பா நின்னாரு. அவங்க ரெண்டு பேரும் தாம் கண்ட ஜோதிய எல்லாரும் காணும்படி காட்டி அருளணும்னு வேண்டுனாங்க. அவ திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு காட்டி அருளினார். இந்த தத்துவத்தை விளக்குவதே கார்த்திகை தீப திருவிழா. இரண்டாவது வரலாற பார்க்கலாம். சூரபத்மனை கொல்லணும்னு தேவர்கள் சிவன் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்ட அவர் அதற்கான காலம் விரைவில் வரும், சூரனை அழிக்க தமது படையில் ஒருவன் வருவான்னு சொன்னாரு. சூரபத்மனை அழிப்பதற்காக சிவபெருமான் தன் நெற்றி கண்ணுல இருந்து தீப்பொறிகளை ஆகாய கங்கையில விடுவாரு. அது ஆறு சுடர்களா மிதந்து சரவண பொய்கைய அடைஞ்சது. ஆறு சுடர்களும் ஆறு குழந்தைகளா மாறி கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டாரு. குழந்தைகள் வளர்ந்ததும் சிவனும் பார்வதியும் அங்க வர்றாங்க.
அப்போ சக்தி ஆறு குழந்தைகளையும் சேர்த்து ஒன்னா கட்டி அணைச்சாங்க. அப்போ ஆறு தலையும் ஒரு உடம்பும் ஆக்கினாங்க. அந்த குழந்தைக்கு ஆறு முகம்னு பெயர் வந்துச்சு. சிவன் கார்த்திகை பெண்களை வானத்துல நட்சத்திரங்களா மாற்றி அமைச்சாரு. அது கார்த்திகை நட்சத்திர கூட்டம்னு சொல்லப்படுது. கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால கந்த கடவுளுக்கு கார்த்திகேயன் பெயர் வந்ததா புராணங்கள் சொல்லுது. இந்த நிகழ்வு கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துல நிகழ்ந்தது. திருக்கார்த்திகை தீப நாள்ல விளக்கேத்தி சிவபெருமானையும் சிவமைந்தன் கந்த கடவுளையும் வழிபடுவோம். வாழ்க்கையில சகல செல்வங்களும் கிடைக்க பெறலாம். திருக்கார்த்திகை தோன்றினதுக்கு இன்னொரு காரணத்தை பார்க்கலாம். மகாபலி சக்கரவர்த்தி அவரது முற்பிறவியில எலியா பிறந்திருந்தாரு. அந்த எலியானது ஒரு கோயில்ல தினமும் விளக்குல இருக்க எண்ணெய குடிச்சிட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்தது. ஒரு நாள் எதிர்பாராம எண்ணெய குடிக்கும் போது எலியின் வால் விளக்க தூண்டி விட்டு அந்த தீபம் அணையாம எரியறதுக்கு காரணமா இருந்தது. இதனால அந்த கோயிலின் கர்ப்ப கிரகம் இருள்ல இருந்து பிரகாசமாயிருச்சு. இந்த எலி தன்னை அறியாமலே புண்ணிய காரியம் செஞ்சிருக்குது. ஒளிய தூண்டுன எலிக்கு இறைவன் அருள் கிடைச்சது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தாரு. விளக்க தூண்டி விட்டதுக்கு அரச போகமும் அரண்மனை வாழ்வும் தந்து அருள் செஞ்சாரு. முன் ஜென்மத்துல எலியா இருந்தது இந்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியா பிறந்தாரு. கணக்கில்லாத செல்வங்களுக்கு அதிபதியானாரு. கூடவே செருக்கும் வளர்ந்தது. ஒரு நாள் அகங்காரத்தோட கோயிலுக்கு போனாரு. பட்டாடைகள் தரையில புரள அலட்சியத்தோட நடந்து போனதால அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியோட பட்டு வஸ்திரத்துல பட்டு தீப்பிடிச்சு எரிஞ்சது. உடல் புண்ணாயிருச்சு. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி ரெண்டு கைகளையும் கூப்பி ஆண்டவனை நோக்கி கும்பிட்டாரு. தன்னோட உடம்புல ஏற்பட்ட ரணத்தை போக்கணும்னு வேண்டுனாரு. தீப்பொறியால ஏற்பட்ட ரணத்துக்கு நாள்தோறும் கோவில்ல வரிசையா தீபம் ஏத்தி கும்பிட்டுட்டு வா, காலப்போக்குல உன் நோய் நீங்கும்னு இறைவன் அசரீதியா சொன்னாரு. மன்னன் மகிழ்ச்சியோட தினமும் கோயிலுக்கு போய் வரிசை வரிசையா நெய் தீபங்களை ஏத்தி வழிபட்டான். இது மாதிரி விளக்கு ஏத்தி வர்ற காலத்துல கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில இறைவன் திருவுள்ளம் கொண்டார். இறைவன் ஜோதி வடிவில வந்து ஒளிப்பிழம்பா நின்றார். மன்னனின் நோய் நீங்கிச்சு. karthigai deepam எல்லா இடங்கள்லயும் சிறப்பா கொண்டாடணுங்கிற மகாபலியின் விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றினாரு. அந்த அளவு சக்தி வாய்ந்தது கார்த்திகை தீப விழான்னு புராணங்கள்ல சொல்லி இருக்காங்க. திருக்கார்த்திகை தோன்றதுக்கு மற்றொரு காரணத்தை பார்க்கலாம். உமாதேவி சிவனோட கண்களை விளையாட்டா கைகளால மறைச்சாங்க.
அப்போ பிரபஞ்சமே இருளாச்சு. உயிர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த செயலால தேவிக்கு பாவம் உண்டாச்சு. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் போய் சிவனை நோக்கி தவம் செஞ்சாங்க. இறைவனும் தேவிக்கு காட்சி கொடுத்து திருக்கார்த்திகை நாள்ல திருவண்ணாமலைக்கு வரும்படி அருள் புரிஞ்சார். தேவியும் அண்ணாமலையில இருக்க பவளக்குன்று மலையில இருந்த கௌதம மகரிஷி உதவியோட பர்ணசாலை அமைச்சு தவம் செஞ்சாங்க. பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில சஞ்சரிக்கும் வேலை வந்துச்சு. இறைவன் தேவிக்கு காட்சி கொடுத்து இடப்பாகத்தையும் கொடுத்து அருள் செஞ்சாரு. அந்த தினம்தான் திருக்கார்த்திகை திருவிழாவா கொண்டாடப்படுது. கார்த்திகை தீப திருநாள் ஒரு நாள் மட்டுமல்லாம மூணு நாள் கொண்டாடப்படுது. முதல் நாள் பரணி தீபம், ரெண்டாவது நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது நாள் ஏத்தக்கூடிய தீபம் பஞ்சராத்திர தீபம். பரணி தீபம்னா கார்த்திகை தீபத்தின் முதல் நாள் பூஜை அறையில அஞ்சு விளக்குகளை வட்டமா ஏத்தணும். இந்த அஞ்சு விளக்குகளும் நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று ஆகியவை. நாட்டுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான தீய விளைவையும் ஏற்படுத்தாம அளவோட இருக்கணும்னு பஞ்சபூதங்களை சாந்தப்படுத்த ஏத்தப்படுது. பரணி தீபம் யம தீபம்னு சொல்லுவாங்க. இத கார்த்திகை தீபத்தின் முதல் நாளான பரணி நட்சத்திரத்துல மாலை ஆறு மணிக்கு அஞ்சு புதிய மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு அஞ்சு அகல் விளக்கையும் வட்டமா ஏத்தணும். இந்த தீபம் யமலோகத்தில் இருக்க யமன் நம் பித்திருக்களை தொந்தரவு செய்யாம இருக்க அவரை சாந்தப்படுத்துவதாகவும் நம் பித்திருக்களை சந்தோஷப்படுத்துவதாகவும் நம்பப்படுது. இந்த விளக்கை ஏத்துவதால நம் பித்திருக்கள் நம்மள ஆசீர்வதிப்பாங்கிறது நம்பிக்கை. ரெண்டாவது நாள் விளக்கு ஏத்துறது karthigai deepam. இது கார்த்திகையும் பௌர்ணமியும் ஒரு சேர இணையும் நாள்ல திருவண்ணாமலையில சரியா மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏத்துறத டிவியில பார்த்த பின்னாடி நாம நம்ம வீடுகள்ல குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏத்தணும். இருபத்தி ஏழு விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். இதுக்கு மேல நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி எத்தனை விளக்குகள் வேணும்னாலும் ஏத்திக்கலாம். முதல்ல வீட்டு வாசல்ல இருக்க விளக்கை ஏத்தி அதை வச்சு மற்ற எல்லா விளக்குகளையும் ஏத்தணும். இந்த தீபங்களை நம்ம அன்றாடம் பயன்படுத்துற தலைவாசல், சமையலறை, படுக்கையறை, குளியலறை, ஜன்னல், வீட்டோட எல்லா இடத்துலயும் வைக்கணும். கடைசியா சாமி ரூம்ல ஏத்தணும். ஏன்னா விளக்கு மகாலட்சுமி, அவங்கள வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகணும். வாசல்ல ஒரு மனையில கோலம் போட்டு அதுல ஒரு குத்து விளக்கு வச்சு விளக்குக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு அஞ்சு திரி போட்டு ஏத்துறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை தீபங்கள் ஏத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம். கீடா பதங்கா மசகாச்ச விருக்ஷா ஜலேஸ் தலையே நிவசந்தி திருக்ஷ்வா பிரதீபம் ச ந ஜன்மபாஜா பவந்தி நித்தியம் ஸ்வபசா ஹிவிப்ரா. புழு, பூச்சி, கொசு உள்ளிட்ட சகல உயிரினங்கள், தாவரங்கள், மனிதர்கள்ல முதல் பிறவியிலிருந்து முக்தி பிறவி வரையில் உள்ளவர்கள் இப்படி யார் யார் பார்வையில எல்லாம் இந்த தீப ஒளி படுகிறதோ அவரெல்லாம் இன்னொரு பிறவி என்ற துன்பம் இல்லாம நிதமும் ஆனந்தம் பெறட்டும் என்பதுதான் இந்த மந்திரத்தின் பொருள். தனக்கு மட்டுமல்லாம பாக்குற எல்லாருக்கும் துன்பம் விலகட்டும்னு வேண்டது எவ்வளவு உயர்ந்த நோக்கம் பாருங்க. மந்திரம் சொல்ல வராட்டினாலும் தீபங்கள் ஏத்தும் போது இந்த நினைப்பு மனசுல இருக்கிறது நல்லது. இந்த உன்னத நோக்கத்தோட தான் கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில உச்சியில மகாதீபம் ஏத்தப்படுது. இறைவனுக்கு கார்த்திகை பொறின்னு சொல்ற நெல் பொறி உருண்டை, அவல் பொறி உருண்டை, இனிப்பு அடை, அப்பம், வடை, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு எல்லாத்தையும் நைவேத்தியமா படைக்கணும். வாழ்க்கையில இருள் நீங்கி வெளிச்சம் தருமாறு வேண்டிக்கணும். வீடு முழுவதும் விளக்கேத்தி பார்த்தா இந்த தீப ஒளி காட்சி விண்ணுலகத்துல இருக்க சொர்க்கம் மண்ணுலகத்துக்கு வந்துருச்சோன்னு நினைக்கும்படி இருக்கும். சிறுவர்கள் மத்தாப்பு, பூத்திரி, பட்டாசு இதெல்லாம் கொளுத்தி விளையாடுவாங்க. அதன் பிறகுதான் சிவாலயம், விஷ்ணுவாலயம், முருகன் ஆலயங்கள்ல இருக்க இறைவன் முன்னாடி சொக்கப்பனை கொளுத்துவாங்க. பனை ஓலைகளை ஒரு கூம்பு போல அமைச்சு உள்ள மத்தாப்பு வெடியெல்லாம் வச்சு தீ எரிய விடுவாங்க. இந்த ஜுவாலையில ஜோதி ரூபமா இறைவனை வழிபடுவதா வரலாறு இருந்து வருது. வெளியில எப்படி வெளிச்சம் இருக்கோ அதே போல நம் வாழ்க்கையில ஏற்படும்னு நம்புறாங்க. எரிவது பனை இல்லை வினை, பல ஜென்மத்தி வினைங்கிற பாவனையோட கொளுத்தினா பலன் உண்டு. கார்த்திகை திருநாள் அன்னைக்கு வீட்டுல விளக்கேத்தும் போது கிழக்கு திசை நோக்கி ஏத்தினா உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் எல்லாமே விலகிரும். மேற்கு திசை நோக்கி ஏத்தினா கடன் தொல்லை முழுவதும் நீங்கிரும். வடக்கு திசை நோக்கி ஏத்தினா திருமண தடை நீங்கும். தெற்கு திசை நோக்கி எப்பவுமே ஏத்தக்கூடாது. குத்து விளக்குல ஒரு முகம் ஏத்தினா நீங்க மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும். விளக்குல ரெண்டு முகம் ஏத்தினா வீட்டுல சண்டை சச்சரவுகள் இல்லாம சந்தோஷம் நிலைக்கும். மூணு முகம் ஏத்தினா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாலு முகம் ஏத்தினா செல்வ செழிப்பு ஏற்படும். அஞ்சு முகம் ஏத்தினா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தின் அடுத்த நாள் ஏத்துற விளக்கு பாஞ்சராத்திர விளக்கு. முதல் நாள் போலவே அஞ்சு விளக்கு ஏத்தணும். மகாவிஷ்ணு ஜோதி வடிவா தோன்றி உலகை காத்த தினமா வைணவர்கள் அன்னைக்கு தீபம் ஏத்தி கார்த்திகை விழாவை கொண்டாடுவாங்க. அன்னைக்கு எல்லா வீடுகள்லயும் குப்பை கார்த்திகைன்னு கொல்லப்புறத்திலையும் மாட்டு கொட்டத்திலையும் குப்பையிலையும் விளக்கேத்துவாங்க. எது எப்படி இருந்தாலும் விளக்கேத்துதல்ங்கிறது வழி வழியா வந்த நம்முடைய மரபு. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காதது. இதனால உடல் ஆற்றல், ஆன்ம பலம், மன அமைதி கிடைக்கும்ங்கிறது நிச்சயம். தமிழகத்துல பஞ்சபூத திருத்தலங்கள்ல அக்னிக்குரிய திருத்தலமான திருவண்ணாமலையில இந்த கார்த்திகை விழா மகா தீபம்ங்கிற திருநாமத்தோட வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. இது திருவண்ணாமலையின் உச்சி மேல தீபம் ஏத்துற விழா. இந்த மகா தீபம் இலக்கியங்கள்ல சர்வாலய தீபம்னு கார்த்திகை விளக்கீடுன்னு சொல்லப்படுது. திருக்கார்த்திகை தீபம் பத்து நாள் விழாவா கோலாகலமா நடக்கும். முதல் நாள்ல திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கொடியேற்றத்தோட பிரம்மோற்சவம் நடக்கும். காலையிலையும் ராத்திரியிலையும் அருணாச்சலேஸ்வரர் வெள்ளி வாகனத்துல உலா வருவாரு. அவரை தொடர்ந்து மற்ற பஞ்சமூர்த்திகளான கணபதி, முருகன், சண்டிகேஸ்வரர் மற்றும் பார்வதி தேவியும் உலா வருவாங்க. ரெண்டாம் நாள்ல இந்திரனோட தேர்ல பஞ்சமூர்த்திகள் உலா வருவாங்க. மூன்றாம் நாள்ல ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடத்தி பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனத்துல கம்பீரமா ஊர்வலம் வருவாங்க. நான்காம் நாள்ல காமதேனு வாகனத்துல பஞ்சமூர்த்திகள் உலா வருவாங்க. ஐந்தாம் நாள்ல காலையில கலச பூஜை நடக்கும். ராத்திரியில இருபத்தஞ்சு அடி உயரமுள்ள வெள்ளி ரிஷப வாகனத்துல பஞ்சமூர்த்திகள் உலா வருவாங்க. ஆறாம் நாள்ல காலையிலையும் ராத்திரியிலையும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஊர்வலத்தோட வெள்ளி ரதத்துல பஞ்சமூர்த்திகளும் உலா வருவாங்க. ஏழாம் நாள்ல மகா ரதத்துல பஞ்சமூர்த்திகள் கம்பீரமான காட்சியில பிரம்மாண்டமா வீதி உலா வருவாங்க. எட்டாம் நாள் காலையில பெரிய குதிரை வாகனத்திலையும் ராத்திரியில ஸ்ரீ பிச்சாண்டவர் உற்சவ ஊர்வல புறப்பாடும் நடக்கும். ஒன்பதாம் நாள் இரவுல கைலாச வாகன புறப்பாடு நடக்கும். பத்தாம் நாளான கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில நாலு மணி அளவுல பரணி தீபம் ஏத்துவாங்க. இந்த அஞ்சு முகமும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்னு ஐந்து தொழில் புரியும் இறைவனோட அஞ்சு திருமுகங்களையும் குறிக்கும். மதியம் ஸ்ரீ சுப்பிரமணியர் பிரம்ம தீர்த்த குளத்துல தீர்த்தவாரி திருவிழா நடக்கும். மாலையில மலையில தீபம் ஏத்துவாங்க. இந்த தீபம் சிவன் அக்னி பிளம்பா நெருப்பு மலையா நின்றாருங்கிற ஐதீகப்படி மலையில தீபம் ஏத்தப்படுது. திருவண்ணாமலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்கு. இந்த மலையில தீபம் ஏத்த செம்பு இரும்புனால செய்யப்பட்ட கொப்பரையில மூணாயிரம் கிலோ நெய்யும் திரியா ஆயிரம் மீட்டர் காடா துணியும் போட்டு தீபம் ஏத்துறாங்க. இந்த கொப்பரைய ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல பிரதானி வேங்கடபதி ஐயர் வெங்கல கொப்பரையா செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல செம்பு இரும்புனால செய்யப்பட்ட கொப்பரை இப்ப இருக்கு. இது பக்தர்களின் உபயம். இந்த கொப்பரைய மலை மேல ஏத்தி வைக்கிற உரிமை பெற்றவங்க பர்வத ராஜ குலத்தினர். இவங்க மீனவர்கள். மகா தீபம் ஏத்துற உரிமையும் பர்வத ராஜ குலத்தினருக்கு தான் இருக்கு. இவங்கள செம்படவர்கள்னு சொல்லுவாங்க. சிவன் படையினர் செம்படவர்கள். இதன் நினைவாத்தான் இவங்களுக்கு இந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இவங்க தங்களுக்குள்ள முறை போட்டு வருஷந்தோறும் தீபம் ஏத்துவாங்க. மலையில தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி கோயில்ல பஞ்சமூர்த்திகளுக்கு தீப தரிசனம் காட்டுவாங்க. இந்த நேரத்துல பக்தர்கள் கூட்டம் கோவில்ல இந்த தீபத்தை பார்க்க அலைமோதும். தீபம் ஏத்துற நேரம் நெருங்கியதும் அர்த்தநாரீஸ்வரர் தோன்றுவாரு. இறைவன் கார்த்திகை பௌர்ணமியில தான் பார்வதி தேவிக்கு தனது இடபாகத்தை கொடுத்து சிவசக்தி ஐக்கிய சொரூபமான அர்த்தநாரீஸ்வரர் ஆனாரு. அதன் நினைவாக மூன்று நிமிடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து தரிசனம் தருவார். உடனே மலையில ஆறு மணிக்கு தீபம் ஏத்துவாங்க. அடியார்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு முழக்கமிடுவாங்க. இந்த பெரும் சுடர் பல மைல் தூரம் வரைக்கும் தெளிவா தெரியும். பஞ்சபூதங்கள்ல அக்னியாக இந்த தளத்துல காட்சி தரும் அருணாச்சலேஸ்வரரை இந்த நாள்ல வணங்குறது அறியாமைங்கிற இருட்ட நம்ம கிட்ட இருந்து விலக்கி ஞான ஒளியை கிடைக்க செய்யுங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. நாம விளக்கு ஏத்துறதுக்காக ஊத்தப்படுற எண்ணெயும் அதுல போடுற திரியும் தன்னை கரைச்சுக்கிட்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தருது. இது போல மனிதர்களும் தன்னலம் இல்லாம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிறத இந்த திருக்கார்த்திகை தீபம் உணர்த்துது. அது மட்டும் அல்லாம தீபத்தை சிறப்பா கொண்டாடுற திருவண்ணாமலையில தான் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வர கோலத்துல கலந்தாங்க. இதனால கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குடும்பத்தை சண்டை சச்சரவு இல்லாம வழி நடத்தவும் இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடலாம். எல்லாரும் பாதுகாப்பா தீப திருநாளை கொண்டாடுங்க. சிவன், முருகன், விஷ்ணுவின் அருளால எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க பெறணும். Athuthan ragasiyam சேனல் சார்பாக கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.